இங்கே பலரோட பிரச்சனை என்னென்னா, எல்லா பிரச்சனையையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிறது தான். அதுவும் நல்லது தான். ஏன்னா பல நேரங்களில் நம்ம பிரச்சனையை வெளியில் சொல்கிறதே ஒரு பிரச்சனையாக வந்து முடியும்ல. இருந்தாலும் நம்மளால் முடியலை, நம்ம கண்ட்ரோல் தாண்டி போயிடுச்சுங்கிறப்ப யார்கிட்டையாவது மனசு விட்டு பேசிடுங்க. அதுவும் முடியலைன்னா கத்தி அழுதுருங்க. எல்லாத்தையும் உள்ளே வச்சு அடைச்சிட்டு வாழணும் மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. யாருமே நமக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. யாருக்கிட்டையாவது மனசு விட்டு பேச பழகிக்கோங்க. அதே மாதிரி ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து தன்னோட பிரச்சனையை சொல்கிறாங்கன்னா கொஞ்ச நேரம் ஒதுக்கி கேளுங்க. நீங்கள் கேட்குற அந்த கொஞ்ச நேரம் ஒரு உயிரை நீங்கள் காப்பாற்றுற ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். இங்கே யாரும் யாரோட ப்ராப்ளம்ஸ்க்கும் சொல்யூஷன் சொல்ல தேவையில்லை, அட்வைஸ் பண்ணவும் தேவையில்லை. உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு, அழணுமா அழு, நான் இருக்கேன் எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த சின்ன ஆறுதலான வார்த்தை தவறான முடிவில் இருக்கிற ஒருத்தரோட முடிவை சரியாக மாற்றுற அளவுக்கு வலிமை கொண்டது. யார்கிட்டையாவது ஏதாவது ஷேர் பண்ணணும்னு தோணுதா? கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாரோ அவங்கள்ட்ட போய் எல்லாத்தையும் கொட்டி தீத்துருங்க. அப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எல்லாம் சரியாகிரும். அவசரப்பட்டு வாழ்க்கையை மட்டும் முடிச்சுக்காதீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்.